காத்தாயி அம்மனின் அருள் அடியவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்வான செய்தி வந்தடைய வாழ்த்துகள். அபிராமி அந்தாதி பாடல் எண் 31. தவறுகளால் ஏற்பட்ட தோஷங்கள் நீங்கி நன்மை உண்டாக இந்த பாடலை படியுங்கள், கேளுங்கள். உமையொரு பாகரும் ஏக உருவில் வந்து இங்கு எமையும் தமக்கு அன்பு செய்ய வைத்தார். இனி எண்ணுதற்குச் சமயங்களும் இல்லை, ஈன்றெடுப்பாள் ஒரு தாயும் இல்லை, அமையும் அமையுறு தோழியர் மேல் வைத்த ஆசையுமே. அன்னை அபிராமியும் தந்தையாகிய சிவனும் அர்த்தநாரீஸ்வர வடிவத்தில் எனக்கு காட்சி தந்து அருளி என்னையும் தமக்கு அன்பு செலுத்தும்படி அருள் செய்தார். ஆகவே இனி எனக்கு எந்த மதமும் சம்மதம் என்பது இல்லை. இனி பிறவி என்பது இல்லாமையினால் எனக்கு தாயும் இல்லை. பசும் தளிருடைய மூங்கிலைப் போல செழுமையான தோள்களை உடைய பெண்களின் மேல் தோன்றிடும் ஆசையும் இனி எனக்கு இல்லை. ஆம், தவறுகளால் ஏற்பட்ட தோஷங்கள் நீங்கி நன்மை உண்டாக பாடல் எண் 31ஐ படியுங்கள், கேளுங்கள். பெண் மீது வைக்கக்கூடிய விருப்பம்தான் நிறைய தவறுகளுக்கு காரணமாக அமைந்து விடுகிறது. எனவே ஒருவனுக்கு ஒருத்தி என்பதை உன்னத கொள்கையாக கடைபிடித்து வாழ்வில் உயரவும் தவறுகளில் இருந்து நீங்கி நல்வாழ்வு பெறவும் அருள்மிகு காத்தாயி அம்மனின் திருப்பாதங்களை சரணடைவோம். அவள் நம்மை அணைத்து காப்பாள். தினம் தினம் அபிராமி அந்தாதி சிந்திப்போம். அப்படியே நம்மை அணைத்து காக்கும் காத்தாயி அம்மனின் திருப்பாதங்களையும் சிந்திப்போம். அப்போது நம்முடைய வினைகள் சிந்திப்போகும். நன்றி, வணக்கம்.